வணக்கம். இந்த காணொளி ஊடாக திருவண்ணாமலை அருணகிரிநாதர் திருமட சுவாமிகள் நல்லூர் கந்த பெருமானின் மகோற்சவத்துக்கு வருகை தந்த பொழுது வல்வை கடல் நீரேறி வலம் வந்து தொண்டமனாறு செல்வச்சன்னதி முருகப்பெருமானை தரிசித்த பின்னர் கொழும்புத்துறை சிவயோக சுவாமிகளின் ஆச்சிரமத்துக்கும் வருகை தந்திருந்தார்.
நல்லூரான் திருவடியை நான் நினைத்த மாத்திரத்தில் எல்லாம் மறப்பேனடி.
அப்பொழுது இடம்பெற்ற காட்சி பதிவுகளை இந்த காணொளி ஆன்மீக அன்பர்களுக்காக கொண்டு வருகிறது.
நல்லூரான் திருவடியை நான் நினைத்த மாத்திரத்தில் எல்லாம் மறப்பேனடி கிளியே, எல்லாம் மறப்பேனடி கிளியே, இரவு பகல் காணேனடி கிளியே, இரவு பகல் காணேனடி.
நல்லூரான் திருவடியை நான் நினைத்த மாத்திரத்தில் எல்லாம் மறப்பேனடி கிளியே, எல்லாம் மறப்பேனடி கிளியே, இரவு பகல் காணேனடி கிளியே, இரவு பகல் காணேனடி.
ஆன்மா அழியாதென்று அன்றெனக்கு சொன்ன மொழி நான் மறந்து போவேனோடி கிளியே, நான் மறந்து போவேனோடி கிளியே, நல்லூரான் தஞ்சமடி கிளியே, நல்லூரான் தஞ்சமடி.
ஆன்மாழியாதென்று அன்றெனக்கு சொன்ன மொழி நான் மறந்து போவேனோடி கிளியே, நான் மறந்து போவேனோடி கிளியே, நல்லூரான் தஞ்சமடி கிளியே, நல்லூரான் தஞ்சமடி.
எங்கள் குருநாதன் எழில் நல்லை வாசன் இங்கும் அங்கும் எங்கும் பிரகாசன். எங்கள் குருநாதன் எழில் நல்லை வாசன் இங்கும் அங்கும் எங்கும் பிரகாசன். எங்கள் குருநாதன் எழில் நல்லை வாசன் இங்கும் அங்கும் எங்கும் பிரகாசன். எங்கள் குருநாதன் எழில் நல்லை வாசன் இங்கும் அங்கும் எங்கும் பிரகாசன். எங்கள் குருநாதன் எழில் நல்லை வாசன். ஆ. மங்களகரமான வாக்கிய பிரகாசன் ஆ மங்களகரமான வாக்கிய பிரகாசன் மங்களகரமான வாக்கிய பிரகாசன் மாறாத மௌன தியான பிரவேசன் மாறாத மௌன தியான பிரவேசன்.
திருவண்ணாமலையிலே வீற்றிருக்கின்ற அண்ணாமலையாருடைய பாதாரவிந்தங்களை வணங்கிக் கொண்டு அவர் உருவாக்கி யோகர் சுவாமிகள் அவர் அவர்களை நினைந்து இந்த ஒரு புண்ணியமான ஆச்சிரமத்திலே திருவண்ணாமலையில் இருந்து நல்லூர் கந்த பெருமானை தரிசிக்க வந்த அருணகிரிநாத திருமண பீடாதிபதி ஐயா அவர்களுக்கும் சுவாமி அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அவருடன் கூட வந்த அடியார்களுக்கும் சிறந்தார்த்தி வணங்கிக் கொண்டு இந்த ஒரு புண்ணியமான இந்த ஆச்சிரமத்திலே யோர் சுவாமிகள் வீற்றிருந்து எத்தனையோ மகான்களை உருவாக்கியவர். அந்த சரித்திரம் எல்லாம் இந்த நற்சிந்தனை பாடல்களிலே அழகாக சொல்லப்படுகின்றன. இந்த இந்த இடத்திலே ஐம்பது வருட காலமாக இளமர கால் போல் இருந்து அடியார்களை உருவாக்கி எத்தனையோ அற்புதங்களை செய்த மகானுடைய இடத்திலே நாங்கள் இன்று இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கின்றோம். திருவண்ணாமலையிலே இந்த வருடத்திலே யோர் சுவாமிகளுடைய குரு பூசை நடைபெறுவதற்குரிய ஒழுங்கினை சைவப்பிரகாச பேரவைத் தலைவர் ஆனந்த குமாரசாமி ஐயா அவர்கள் அதை உருவாக்கி இருக்கின்றார். மாசி மாதத்திலிருந்து யோர் சுவாமிகளுடைய குரு பூசை அருணகிரிநாதர் திருமணத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அங்கு திருவாசகம் முற்றோதல் செய்யப்பட்டு அடியார்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடக நடைபெற்று வருகிறது. சுவாமியினுடைய திருவருள் என்றோ யோர் சுவாமிகள் திருவண்ணாமலை சென்றிருந்தார். அவர்கள் ரமண மகரிஷியை அவருடைய சந்திப்பு ஏற்பட்டதோடைய அவர்கள் ஞான மூலம் கதைத்திருப்பார்கள். அவ்வளவு ம மதிப்புக்குரியவராக யோர் சுவாமி செல்லப்பா சுவாமிகள் இருந்ததை உலகம் அறியும். செல்லப்பா சுவாமிகள் ஏற்றி வைத்த ஞான தீபம்தான் யோர் சுவாமிகள் மூலம் பரப்பி இருக்கின்றது. இந்த வருடத்திலே திருவண்ணாமலையிலே அருணகிரிநாதர் திருமடத்திலே செல்லப்பா சுவாமிகள், யோகர் சுவாமிகள், சபாய் சிவபுத்து சுப்பிரமணிய சுவாமி, நரிக்குட்டி சுவாமி அவருடைய திருப்படங் உருவ படங்கள் வைக்கப்பட்டு குருபூசை நடைபெற்று வருகிறது. சுவாமியின் திருவருளன்றோ. அங்கு சுவாமி இங்கே நின்றாலும் அங்கு குருபூஜை ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இங்கு அவர்களுக்கு நச்சிந்தனை புத்தக அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டு அங்கு நடைபெறுகின்ற குருபூசையிலே இந்த நச்சிந்தனை பாடல்கள் ஓதுவதற்குரிய ஒழுங்குகளை செய்யப்பட்டிருக்கின்ற ஜெப யோகிசோன ஐயா அவர்களுடன் கதைத்து அவர் இந்த புத்தகங்களை அவர்களுக்கு நன்கொடையாக கொடுத்து அங்கு திருவண்ணாமலையிலே நச்சிந்தனை பாடல்களை தொடர்ந்து பாராயணம் செய்வதற்குரிய ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் மேலும் அவருடைய கூறுபூசலும் சிறக்கவும் மேலும் தொடர்ந்து நடைபெறவும் இலங்கையிலே திருவண்ணாமலைக்கும் யாழ்ப்பாண மக்களுக்கும் ஒரு உறவு பாலமாக அங்கு அருணகிரிநாதர் திருமடத்திலே சிவயோக சுவாமிகளின் செல்லப்பா சுவாமிகளுடைய படங்கள் வைக்கப்பட்டு குருபூசை நிகழ்வு நடைபெறுவது சுவாமியினுடைய திருவருள் என்றுதான் கூற வேண்டும். அங்கு நாதர் திருமட சுவாமி அவர்களின் ஒத்துழைப்புடன் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று அண்ணாமலையானையும் நல்லூர் கந்தப்பெருமானையும் சிவயோக சுவாமிகளின் திருவடிகளையும் வணங்கி எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம். இப்பொழுது நச்சிந்தனை பாடல்களை இந்த இடத்திலே ஆரம்பித்து பாராயணம் செய்து சுவாமியினுடைய அருள் ஆசையை வேண்டிக் கொண்டு எல்லோரும் இன்புற்று இருப்பார்களாக. இப்பொழுது சுவாமி அவர்கள் நச்சிந்தனை பாடல்களை பாடுவார்.
திருச்சிற்றம்பலம். கடந்த மாசி மாசி மாதம் அன்று யாழ்ப்பாணத்தில் குமாரசாமி ஐயா எல்லாரும் சந்திச்சிருப்பீங்க. அவங்க தான் வந்து நமக்கு திருவண்ணாமலை வந்திருந்தப்போ சந்திச்சார். அப்போ யோக சுவாமிகளை பத்தியும் செல்லப்பா சுவாமிகளை பத்தியும் கடந்த வருடம் வந்திருந்தப்போ அடியனுக்கு ஒரு சிறு தகவல் மட்டும் சொல்லப்பட்டது. மீண்டும் அதை பற்றிய முழு தகவலும் குமாரசாமி ஐயா தான் அடியனிடம் தெரிவித்தார். பிறகு மாசி மாதத்திலிருந்து ஆயில்யம் நட்சத்திரம் அன்று திருவாசகம் முற்றுவதிலும் சாதுக்களுக்கு அன்னதானமும் திருவாசகம் பாராயணம் செய்யக்கூடிய அடியார்களுக்கும் அன்னம்பளிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் யோக சுவாமிகளை பற்றி ஓரளவு மட்டும்தான் தெரியும். அடியேன் செவி வைத்தி செய்தி, பிறகு வலைதள செய்திகளை படித்தவர். ஆனால் அடியனிடம் ஐயா பேசும்போது சொல்லியிருந்தா, சுவாமி அருளிய நற்சிந்தனை புத்தகங்கள் எல்லாம் இருக்கு, நீங்க நேரில் வரும்போது தெரியும். அது இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு, அது மிகப்பெரிய பாக்கியம். ஸோ இது வந்து நிறைய இருக்கு இதனோட பாடல்கள். ஸோ இதுல முதல் பதிகத்தோட பத்து பாடல் மட்டும் இப்ப பாராயணம் செய்வோம். இதை தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் ஆயிலிய நட்சத்திரத்துக்கும் இந்த நற்சிந்தனை புத்தகத்துல இருக்கிறது முடிஞ்ச அளவு எல்லா பாடல்களும் பாராயணம் செய்வதற்கு முற்படுவோம். இல்லைன்னா பகுதி பகுதியா பிரிச்சு இனி ஒவ்வொரு ஆயிலிய நட்சத்திரத்துக்கும் நற்சிந்தனை புத்தகத்தில் உள்ள பதியங்களும் பாராயணம் செய்யப்படும். சிவா திருச்சிற்றம்பலம். எங்கள் குருநாதன் என்னை எனக்கு அறிவித்த எங்கள் குருநாதன் இணையடி என் தலை வைத்தெங்கள் குருநாதன் அன்னை பிதா குருவான எங்கள் குருநாதன் அவனியெல்லாம் மால வைத்தான் எங்கள் குருநாதன் முன்னை வினை நீக்கிவிட்டான் எங்கள் குருநாதன் மூவர்க்கும் அறிய உண்ண எங்கள் குருநாதன். நான் தான் விளங்குகின்றான் எங்கள் குருநாதன். தேகம் நீ எல்லாம் வென்றான் எங்கள் குருநாதன். சித்தத்தை கழக்கின்றான் எங்கள் குருநாதன். வேதத்தை கெடுத்தாண்ட எங்கள் குருநாதன். விண்ணும் மண்ணும் ஆகி நின்ற எங்கள் குருநாதன். தாகத்தை ஆக்கிவிட்டார் எங்கள் குருநாதன். சத்தியத்தை காண வைத்தார் எங்கள் குருநாதன். வாசியோயாயன் எங்கள் குருநாதன். காசி தேசம் போவென்ற எங்கள் குருநாதன். கல்கும் பல் பகல் இல்லை எங்கள் லோசை கேட்கும் மஞ்சோ எங்கள் குருநாதன். மற்ற பச்சை நீக்கின்றான் எங்கள் குருநாதன். இருவழியை அடையன்றா எங்கள் குருநாதன். வாடாமல் வழிபடுன்றா எங்கள் எங்கள் குருநாதன். விண்ணவரும் அறிய முன்னா எங்கள் குருநாதன். எங்கள் குருநாதன். சுட்டெறிந்து நில்லாள் என்றார் எங்கள் குருநாதன். சாதி சமயமெல்லாம் எங்கள் குருநாதன் தானாய் விளங்குகின்றார் எங்கள் குருநாதன். வாதியரும் காண உண்ணா எங்கள் குருநாதன். வாக்கிருந்த இன்பம் தந்தா எங்கள் குருநாதன். முச்சந்தி குப்பையிலே எங்கள் குருநாதன் குருநாதன் போக்கு வரவில்லை என்றா எங்கள் குருநாதன்.
முடக்கி
தாமே தாம் சென்றுரைத்தா எங்கள் குருநாதன். சங்கற்பம் இல்லை என்றா எங்கள் குருநாதன். போமென்று உறுத்தி தந்தா எங்கள் குருநாதன். திவ்யமணி வாசகர்க்கு மங்களம் மங்களம். எங்கும் தங்கும் உயிர்களுக்கு மங்களம் மங்களம். மங்களம் ஜெய மங்களம். மங்களம் ஜெய மங்களம்.
சரித்திரங்களை நாங்கள் எடுத்து பார்ப்போமானால் அது காலம் செல்ல செல்லல்தான் அவருடைய அருள் ஆசை வீசிக் கொண்டிருக்கும். இந்த இடத்தை நாங்கள் நோக்குங்கால் ஒரு மண் குடிசையிலே வாழ்ந்த யோகர் சுவாமிகளுடைய ஆச்சிரமம் எவ்வளவு பெரிதாக அமைய பெற்று அருளொளி வீசிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். திருவண்ணாமலையிலே திருவண்ணாமலைக்கும் யோகர் சுவாமிகள் போயிருந்திருக்கிறார்.
ரமணரை சந்தித்திருக்கிறார், ஆனால் கதைக்கவில்லை என்று சொல்லுவார்கள். அவ்வாறு திருவண்ணாமலைக்கும் இங்கு யாழ்ப்பாணத்து யோர் சுவாமிகளும் அங்கு ஒரு இடம் அமைய வேண்டும், அது எதிர்காலத்தில் அமையும் என்ற அமைவதற்கு சுவாமிகளின் திருவருளை வேண்டி அமர்கின்றோம். எல்லோருக்கும் சுவாமியினுடைய அருள் ஆசை கிட்டட்டும்.
மங்களம். அப்பனுக்கும் அம்மைக்கும் மங்களம் மங்களம், அத்து வித வசுத்துக்கும் மங்களம் மங்களம், ஒப்பிலா குருநாதனுக்கு மங்களம் மங்களம், உத்தம பக்தருக்கு மங்களம் மங்களம், முப்பொழுதும் தொழுவார்க்கு மங்களம் மங்களம், மூவாசை வென்றவர்க்கும் மங்களம் மங்களம், முப்பத்து முக்கோடி தேவர்க்கும் மங்களம், முனிவர்க்கும் இருகடிக்கும் மங்களம் மங்களம், தன்னை தன்னை தன்னால் அறிந்தவர்க்கும் மங்களம் மங்களம், ஐயமிட்டு உண்பவர்க்கு ம-